பயங்கரவாதிகள் முகாம்கள் மீது இன்று காலை நடத்தப்பட்ட வான்வழி தாக்குதலுக்கு இந்திய அரசின் இரண்டு பெண் பயன்படுத்தப்பட்டுள்ளனர். ஜம்மு காஷ்மீர் மாநிலம் பஹல்காமில் கடந்த மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி நடந்த பயங்கரவாத தாக்குதலில் இருபத்தி ஆறு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இதில் அனைவரும் ஆண்கள். பயங்கரவாதிகள் சுட்டுக் கொன்ற பிறகு கதறி அழுத குடும்பத்தினரிடம் இங்கு நடந்ததை உங்கள் மோடியிடம் போய் சொல்லுங்கள் என்று ஆணவத்துடன் கூறிவிட்டு சென்றனர். அதற்கு பதிலடியாக பயங்கரவாதிகள் முகாம்கள் மீது இன்று காலை நடத்தப்பட்ட வான்வழி தாக்குதலுக்கு இந்திய அரசின் இரண்டு பெண்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளனர். விமானப்படை கமாண்டர் வியோமிகா சிங், மற்றொருவர் கர்னல் சோஃபியா குரேசி. விமானப்படை கமாண்டர் வியோமிகா சிங் ஹெலிகாப்டர் இயக்குவதில் சிறப்பு வாய்ந்தவர். இதுவரை இரண்டாயிரத்து ஐநூறு மணி நேரத்திற்கு மேலாக ஹெலிகாப்டர்களை இயக்கிய அனுபவம் கொண்டவர். கடினமான நிலப்பரப்புகளை கொண்ட சைடக் மற்றும் சீட்டா போன்ற இடங்களில் ஹெலிகாப்டர்களை சாதாரணமாக தரையிறக்கியுள்ளார். பல மீட்பு பணிகளில் முக்கிய பங்காற்றியுள்ளார். குறிப்பாக இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு நவம்பர் மாதம் அருணாச்சல பிரதேசத்தில் மோசமான வானிலையிலும் தொலைதூரம் பறந்து உயரமான இடங்களில் சிக்கியிருந்த மக்களை துணிச்சலாக சென்று காப்பாற்றினார். தற்போது Operation Sindoor தாக்குதலில் மூன்று படைப்பிரிவுகளின் ஊடக குழுவுக்கு அவர் தலைமை தாங்கியதன் மூலம் தேசிய கவனத்தை பெற்றுள்ளார். கர்னல் சோஃபியா குரேஷி இந்திய ராணுவத்தின் சிக்னல்ஸ் படைப்பிரிவை சேர்ந்த ஒரு புகழ்பெற்ற அதிகாரி ஆவார். அவர் தனது ராணுவ வரலாற்றில் பல சாதனைகளை படைத்துள்ளார். இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு பன்னாட்டு ராணுவ பயிற்சியில் இந்திய ராணுவ குழுவுக்கு தலைமை தாங்கிய முதல் பெண் அதிகாரி ஆவார். எக்ஸசைஸ் போர்ஸ் பதினெட்டு என்ற பெயரில் நடைபெற்ற பன்னாட்டு ராணுவ பயிற்சியில் இந்திய ராணுவ பயிற்சி பிரிவுக்கு தலைமை தாங்கிய முதல் பெண் அதிகாரி என்ற பெருமையை பெற்றார். இது இந்தியாவில் நடைபெற்ற மிகப்பெரிய வெளிநாட்டு ராணுவ பயிற்சியாகும். பதினெட்டு நாடுகள் பங்கேற்ற இந்த பயிற்சியில் அவர் மட்டுமே பெண் தளபதியாக இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.